நல்லா கார சாரமா டேஸ்ட் அப்படியே நாக்குல நின்னு பேசுற அளவுக்கு ஒரு raal thokku ரொம்ப சுலபமாவும் செஞ்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நான் இன்னைக்கு 3/4 கிலோ இறால் எடுத்து வச்சிருக்கேன். எப்பவுமே இறால் சமைக்கிறதுக்கு முன்னாடி அதுல உள்ள குடலை இந்த மாதிரி கத்தியால வெட்டிட்டு கையால எடுத்தீங்கன்னா ஈஸியா வந்துரும். அப்புறமா மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தொக்கு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சு அதுல நல்லெண்ணெய் சேர்த்திருக்கேன். இதோட 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடையே 2 பல்லாரிய பொடியா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்து நல்லா வதக்குங்க. இதோட கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பாதி அளவு வதங்கினதும் இதோட 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. வெங்காயமும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல 2 தக்காளி பழத்தை பொடியா கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி தொக்கு பதத்துக்கு வரணும். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைம்ல நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 2.5 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா இதோட சேர்த்துக்கோங்க. மசாலா பொருட்களை எல்லாம் நல்ல எண்ணெயோடையே ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடுங்க. இப்போ இதோட சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இத நல்லா மசாலாவோட சேர்த்து கலந்து விடுங்க. இதோட தொக்குக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், ஏன்னா இறால்ல இருந்தே தண்ணி விடும். நான் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திருக்கேன். இப்போ மூடி வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வேக விடலாம். அப்பப்ப மூடியை ஓபன் பண்ணி கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இறால்ல இருந்து நல்லா தண்ணி விட்டுருக்கு. இத இன்னும் மூடி வச்சு நல்லா தொக்கு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் குக் பண்ணலாம். உப்பு எல்லாம் செக் பண்ணிட்டு தேவைப்பட்டா நீங்க சேர்த்துக்கலாம்.
பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு தொக்கு கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இது கரெக்டா இருக்கும். இறாலை ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. அப்படி குக் பண்ணும்போது ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால கம்மியா தண்ணி சேர்த்து குக் பண்ணா கரெக்டா இருக்கும். இப்போ இதுல மல்லி இலை தூவி இறக்கிடலாம். இப்படி செஞ்சு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். ரொம்ப ஈஸியாவும் செஞ்சிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் தட்டிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட பார்க்கலாம்.